நம்ம கோயம்புத்தூர் பாலக்காடு மெயின் ரோட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்து கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைட்டு வந்துருது. இப்போ நீங்கள் உடனே வந்தீங்கன்னா 20,000 ரூபாய் ஒரு சென்ட்டுக்கு வந்து நீங்கள் சேவ் பண்ணலாங்க. வர்ற 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சென்ட்டுக்கு 20,000 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. சரிங்களா? ஸோ இங்கே ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா வந்து 7,30,000 ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க இப்போ. சரிங்களா? ஆனால் வர்ற 14ஆம் தேதி 20,000 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. 1 BHK எவ்வளோ கட்டி கொடுக்குறீங்க?
சார் 26 lakhs பண்ணி கொடுத்துருவோம் சார்.
26 லேக்கு சிங்கிள் BHK வந்து நம்ம இங்கே கட்டிக்கலாம்.
உங்கள் பிஹெச்டி பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ அதேமாதிரி 2 BHK கட்டுற மாதிரி இருந்தாங்க 35 லட்ச ரூபாயில் 2 BHK உங்களுக்கு கட்டி கொடுக்குறாங்க.
உங்களுக்கு 35 லட்சம் ஆகும்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சைட்டுக்குள்ளே குடியிருக்காங்க. ஓகே.
17 வீடு ஆகிட்டு இருக்குங்க.
ஸோ 502 பிளாட் இருக்குன்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு 502 வீடுகள் வந்து இங்கே வரப்போகுது. வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அம்யூனிட்டிஸ்னு சொல்ல போனால் சொல்லிக்கிட்டே போகலாம்.
பைபாஸ் வந்து கரெக்டாக 500 மீட்டர்ஸ் வரும், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
Okay
அதுக்குள்ளே வந்தீங்கன்னா நம்ம ஆர்ச் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் இதில் மெடிடேஷன் ஏரியாவும் ட்ராக்கிங் ட்ராக்கும் இருக்குது.
okay okay okay
செகண்டில் turf basket பால் கோர்ட் இருக்குது. தேர்டு பார்க்கில் வந்து இருக்கலாம் உங்களுக்கு சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா இருக்குது. ஃபோர்த் பார்க்கில் கார்டனிங் இருக்குது.
okay. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நல்ல தார் ரோடு கொடுத்துருக்காங்க. ட்ரைனேஜ், இபி, சிசிடிவின்னு சொல்லி செமையான அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது இல்லாமல் ஒவ்வொரு சைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து பைப் லைன் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், ஒவ்வொரு சைட்டுக்கும் பைப் லைன் கொடுத்துருக்குங்க.
ஸோ எல்லா பைப் லைன்லையும் பார்த்தீங்கன்னா தண்ணி வரும்ல பிரதர்?
அங்கே வந்து இருக்கலாம் 1 lakh capacity உள்ள ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க் இருக்குது.
மொத்தயுமே உங்களுக்கு நல்ல காம்பவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லேயே என்ட்ரன்ஸில் ஆர்ச்சுகளில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வாட்ச்மேன் 24/7 வந்து உங்களுக்கு இருப்பாங்க. லோன் போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் போட்டு கொடுக்குறீங்களா?
லோனுக்கு வந்திருக்கலாம் உங்களுக்கு 70%.
ஓகே.
அதே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரினா 80 to 90% இருக்கு.
நம்ம கோயம்புத்தூருக்குள்ளே பார்த்தீங்கன்னா கேரளா வந்துருச்சுங்க. ஷாக்கிங்காக இருக்குல்ல? ஆமாங்க, நம்ம கோயம்புத்தூர் குனியமுத்தூர்லேருந்து ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த சைட்டுக்கு வந்துடலாம். ஸோ இங்கே கோயம்புத்தூர்னாலே பார்த்தீங்கன்னா கிளைமேட் சில்லுன்னு இருக்கும். ஆனால் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கேரளா கிளைமேட்டு கிடைச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இடத்துல நம்ம இடமோ இல்லை வீடோ வாங்கி குடியிருக்கும் போது எப்படி இருக்கும்? ஸோ சூப்பராக இருக்கும்ல. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கோயம்புத்தூரில் எங்கே பார்த்தாலும் ஒரு மாதிரி மழை பெஞ்சு நல்லா சில்லுன்னு இருக்குது. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா வந்து எங்கே இருக்கோம்னா கோயம்புத்தூர் மதுக்கரை எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு இடம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பாலக்காடு மெயின் ரோட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைட்டு இருக்குது. ஸோ ஹோக் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 502 பிளாட் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே இருக்குங்க. 1-2 பிளாட் கிடையாதுங்க, 502 பிளாட் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து 25 ஏக்கரில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான சைட்டு. சரிங்களா? ஸோ நம்ம கூட பிரதர் இருக்காங்க. ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க?
ப்ரோ நல்லா இருக்கேன். என் பேர் வசிமக்கரன்.
நம்ம பேருங்க?
உங்கள் பேர்?
ஓகே, என் பேர் பார்த்தீங்கன்னா ஹனீஃப். அதிகமாக சொன்னதில்லை வீடியோவில். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிறேன், என் பேர் வந்து ஹனீஃபுங்க. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, ப்ரோ நீங்கள் உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லி. ஓகே, ஸோ இப்போ சைட்டை பற்றி வந்து டீட்டெயில் பார்த்துடலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள்லாம் கட்டிட்டு இருக்காங்க. ஸோ சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அம்யூனிட்டிஸ்னு சொல்ல போனால் சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்களே சொல்லிருங்க பிரதர், என்னென்ன இருக்குது?
ப்ரோ நம்ம சைட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துருக்கலாம் மதுக்கரை ஓக்டிங்க.
ம்
பைபாஸ் வந்து கரெக்டாக 500 மீட்டர்ஸ் வரும், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
ஓகே.
அதுக்குள்ளே வந்தீங்கன்னா நம்ம ஆர்ச் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம் ம்
அப்படியே நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட் இதில் மெடிடேஷன் ஏரியாவும் ட்ராக்கிங் ட்ராக்கும் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே
செகண்டில் டர்ஃப் பேஸ்கெட் பால் கோர்ட் இருக்குது. தேர்டு பார்க்கில் வந்துருக்கலாம் உங்களுக்கு சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா இருக்குது. ஃபோர்த் பார்க்கில் கார்டனிங் இருக்குது.
ஓகே. ஓ, இவ்வளோ இது இருக்கா?
ஆமாம் சார், இவ்வளோ இருக்குது.
ஓகே, லைனாக பார்த்தீங்கன்னா வந்து அந்த பார்டரே வந்து ஃபுல்லாக வந்து ப்ளே ஏரியா அந்த மாதிரி வந்து ஒதுக்கிட்டீங்க.
அப்படியே அந்த லாஸ்ட்டில் அப்படியே ஒதுக்கி கொடுத்துட்டோம் சார். அது போக கார்டனிங் இருக்குது.
ஓகே ஓகே
அது ஒரு 10-20 வீடு ஆனால் அது நாங்கள் வந்துருக்கல இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ சூப்பர் சூப்பருங்க பிரதர். இங்கே பார்த்தீங்களா? ஸோ 502 பிளாட் இருக்குன்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு 502 வீடுகள் வந்து இங்கே வரப்போகுது. ஒரு குட்டி சிட்டியை வந்து இதுக்குள்ளே வந்து வரப்போகுதுங்க. மெயினாக என்னென்னா உங்களுக்கு அந்த கேரளாவோட கிளைமேட் வந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருக்க முடியும். ஏன்னா வந்து இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணால் நம்ம கேரளாவோட பார்டரே டச் பண்ணிடலாம். பாலக்காடோட பார்டரே வந்து நம்ம டச் பண்ணிடலாம்.
உங்களுக்கு ரொம்பவும் வெயிலாக இருக்காது, ரொம்பவும் மழையும் வராது, மீடியமாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பாக நல்லா வந்து ஒரு சில்லுன்னு கிளைமேட் இருந்துகிட்டே இருக்கும். சுற்றியுமே அந்த உங்களுக்கு தென்னந்தோப்பு இருக்குதுங்க பார்த்தீங்களா? நல்லா வந்து அந்த பொள்ளாச்சி கிளைமேட்டும் இருக்கும். செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கேரளா கிளைமேட்டும் இருக்கும்.
கேரளா கிளைமேட்டும் இருக்கும்.
கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து இது கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ளே வந்ததுங்க. ஏன்னா வந்து நிறையா சைட் வந்து நம்ம வீடியோ போட்டாலும் கார்பரேஷன் சிட்டி லிமிட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து சில சைட்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ளேயே வந்து வந்துடுறதுனால பட்ஜெட்டும் உங்களுக்கு வந்து சூட்டபிளான ஒரு பட்ஜெட்டு. ஷாக் ஆக போகிறீங்க, நான் சொல்கிறேன் சரிங்களா? ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நல்ல தார் ரோடு கொடுத்துருக்காங்க. ட்ரைனேஜ், இபி, சிசிடிவின்னு சொல்லி செமையான அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது இல்லாமல் ஒவ்வொரு சைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து பைப் லைன் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா பைப் லைன்லையும் பார்த்தீங்கன்னா தண்ணி வரும்ல பிரதர்?
ஆமாங்க, ஒவ்வொரு சைட்டுக்கும் பைப் லைன் கொடுத்துருக்கோம். அங்கே வந்து இருக்கலாம் 1 lakh capacity உள்ள ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க் இருக்குது.
ஓகே
அங்கேருந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு பைப் நம்ம கொடுத்துருவோம். நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு பைப் நாங்கள் கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே. அப்போ சைட்டில் வந்து உங்களுக்கு அங்கே கேட் வால் ஓப்பன் பண்ணால் எல்லா சைட்டுக்கும் வந்துடும்.
அங்கே இங்கே கேட் வால் ஓப்பன் பண்ணால் இங்கே வந்துடும் sir.
Okay okay okay. So இங்கே பாருங்கள், பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சைட்டுக்குள்ளே குடியிருக்காங்க சரிங்களா? வீடு கட்டி குடியிருக்காங்க.
2 வீடு குடி இருக்காங்க, 17 வீடு ஆகிட்டு இருக்குங்க.
ஓகே, ஆயிட்டு இருக்கு.
2 வீடு குடி வர்றாங்க. அந்த வீடுலலாம் நாளைக்கு நாளான்னைக்கெலாம் குடி வந்துடுவாங்க.
ம் ஓகே. ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்துலேயே ஒரு பங்களா மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க. அப்படியே திரும்பி பாருங்களேன், ஃப்ரண்ட்ல அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நல்ல பெரிய வீடு கட்டிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் உடனே வந்தீங்கன்னா 20,000 ரூபாய் ஒரு சென்ட்டுக்கு வந்து நீங்கள் சேவ் பண்ணலாங்க. வர்ற 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சென்ட்டுக்கு 20,000 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க சரிங்களா? ஸோ இங்கே ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா வந்து 7,30,000 ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க இப்போ சரிங்களா? ஆனால் வர்ற 14ஆம் தேதி 20,000 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. 7,50,000 ரூபாய்க்கு ஒரு சென்ட் வந்து கொடுக்க போகிறாங்க. நம்ம கோயம்புத்தூர் பாலக்காடு மெயின் ரோட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல வந்து கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைட்டு வந்துருது. இவ்வளோ அம்யூனிட்டிஸோட பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 7,30,000 ரூபாய்க்கு இப்போ வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் சரிங்களா? ஸோ அதே மாதிரி சுற்றியுமே உங்களுக்கு நல்ல காம்பவுண்ட் கொடுத்துருக்காங்க, சிசிடிவி கேமரா கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லேயே என்ட்ரன்ஸில் ஆர்ச்சுகளில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வாட்ச்மேன் 24/7 வந்து உங்களுக்கு இருப்பாங்க.
உங்களுக்கு 2 ஆர்ச் இருக்கும்.
ஓகே.
முதல்ல இங்கே ஒரு ஆர்ச் இருக்கும், அது செகண்ட் ஆர்ச் அங்கே ஒன்று இருக்கும், அந்த சைடு ஒரு ஆர்ச் இருக்கும்.
ஓ, அந்த சைடும் என்ட்ரன்ஸ் இருக்கு. ஓகே. ஸோ இந்த ரோடு வந்து எங்கே போகுதுங்க பிரதர் நேரா?
இந்த ரோடு அப்படியே பாலத்துறை அந்த road அப்படி போனால் லெஃப்ட் ரைட் எடுத்தால் நேரு காலேஜ் வந்துடும்.
Okay okay. Back side road போயிடும். ஓகே.
உங்களுக்கு காலேஜும் இங்கே பக்கத்தில் இருக்கும். உங்களுக்கு கிருஷ்ணா காலேஜ், நேரு காலேஜ்லாம் 6 கிலோமீட்டர்ஸ்லேயே இருக்கும் உங்களுக்கு.
ம் ஓகே. ஸோ அதே மாதிரி பார்த்தா இந்த சைடு வந்து கற்பகம் காலேஜ் கூட இருக்கு.
உங்களுக்கு போக அது போக கற்பகம் காலேஜ் இருக்குது, மதுக்கரை ஸ்கூல் இருக்குது.
ஆ ஓகே
உங்கள் பஸ் ஸ்டாப்பும் இங்கே ஒரு 600 மீட்டர்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். 600 metre bus ஸ்டாப்பும் உங்களுக்கு வந்துடும்.
okay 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 ஓகே. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கற்பகம் ஹாஸ்பிட்டல் கூட இங்கே நியர்பை ஒத்தகல் மண்டபத்தில் இருக்குங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு மதுக்கரையில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் சரிங்களா? மதுக்கரையில் இல்லாத எதுவுமே இல்லை. நீங்கள் வந்து மளிகை கடையில இருந்து, ஹாஸ்பிட்டல்ல இருந்து, கிளினிக்ல இருந்து, பஸ் ஸ்டாப்ல இருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நியர்பை இருக்குது. நீங்கள் எங்கே போகணுன்னாலும் ஈஸியாக வந்து போயிடலாம். இப்போ சிட்டிக்குள்ளேருந்து நம்ம வெளியேறதுக்கு ஒரு டைம் ஆயிரும். ஏன்னா வந்து கோயம்புத்தூர்ல நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா வந்து டிராஃபிக் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அப்படின்றப்போ நம்ம ஜஸ்ட் பைபாஸ்லேயே இருக்கிறனால வந்து நீங்கள் கேரளா போனாலும் ஈஸியாக வந்து போயிடலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பொள்ளாச்சி போனாலும் போய்க்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சேலம், பெங்களூர், சென்னை போனாலும் நேராக ஒரே ரோடு தான். இங்கே பாருங்கள், அப்படியே போய் ரைட் எடுத்தோன்னே ஒரே ரோட்டில் நீங்கள் போயிட்டே இருக்கலாங்க. ஸோ நியர்பை வந்து உங்களுக்கு பெட்ரோல் பல்க்கும் இருக்குது. நம்ம என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நம்ம பாலக்காடு ரோட்லேயே வந்து பெட்ரோல் பங்க் இருக்குங்க.
ஒரு கிலோமீட்டரில் பெட்ரோல் பங்க் இருக்கு.
எல்லாமே வந்து இருக்கக்கூடிய ஒரு மெயினான இடத்துல வந்து இந்த அளவுக்கு பட்ஜெட் ஃபுல்லாக கொடுக்குறாங்க. நான் திரும்பியும் சொல்கிறேன், கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ளேயே வந்து இந்த சைட்டு வந்து கொண்டு வந்துடுறாங்க. ஃபுல்லாகவே ரெட் சாயில் தாங்கல்ல, செம்மண் பூமி தான்.
ஆமாம் சார், செம்மண் தான்.
ஸோ செம்மண்ன்றப்போ வந்து உங்களுக்கு போர் போட்டாலும் ஒரு 100 150லேயே வந்துடும்.
80 அடியிலலாம் உங்களுக்கு வந்துடுது. 80 அடியிலலாம் வந்துடுது உங்களுக்கு.
Okay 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 ஓகே.
180 அடியெல்லாம் போட்டால் தண்ணி வந்துடுது. நீங்கள் RO போட்டு இது பண்ணிடலாம். Athikadavu water வந்துருக்குல வெளியே கொடுத்துருக்கோம். ஒரு 20 வீடு ஆனால் வந்துருக்குல, அதுவும் உள்ளே எடுத்துட்டு கனெக்ஷன் எடுத்துக்கலாம்.
ஓ, அந்த இது உள்ள கனெக்ஷன் எடுத்துக்கலாம். பரவாயில்லையே. இங்கே பாருங்க, அத்திக்கடவு தண்ணியும் வந்து உங்களுக்கு பஞ்சாயத்து தண்ணியுமே வந்து உங்களுக்கு வந்துருச்சுங்க.
அந்த ஆர்ச் விட்டு வெளியே உங்களுக்கு இருக்குது.
ஓகே,
ஒரு 20 வீடு ஆனால் அது நாங்கள் உள்ளே கொடுத்துருவோம்னு சொல்லியிருக்காங்க.
உள்ளே எடுத்துடுறீங்க.
அது விட்டால் உள்ளே கொடுத்துருவாங்க.
Okay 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 okay. So டேங்குமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உள்ளே இருக்குது தண்ணிக்கு. நீங்கள் அந்த டேங்க்ல இருந்து தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் போர் போட்டுக்கலாம். அதுவும் இல்லாமல் பஞ்சாயத்து தண்ணி கனெக்ஷனும் வந்து என்ட்ரன்ஸ் வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அப்போ தண்ணிக்கு பிரச்சனையே இல்லை. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈபி இருக்குது. சரிங்களா? கரண்ட்டு, தண்ணி ஒரு வீட்டுக்கு ரொம்ப அத்தியாவசியமானதுங்க இது ரெண்டுமே. சரிங்களா? இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வந்து டெவலப்மெண்ட் பண்ணிட்டு தான் வந்து லான்ச்சே பண்ணாங்க.
லான்ச்சிங் பண்ணுறோம்.
சரிங்களா? ஸோ அதனால் தாராளமாக வரலாம். அங்கே பாருங்கள், கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து காரில் வந்து பார்த்துட்டு போயிட்டே தான் இருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா வர்ற கஸ்டமர்ஸ் வந்து புக் பண்ணிடுறாங்க. சைட்டு பிடிச்சி போயிடுது அவங்களுக்கு, டக்கு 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 டக்குன்னு புக் பண்ணிடுறாங்க. ஸோ பின்னாடியுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க்கெல்லாம் ஸ்பீடாக போயிட்டு இருக்குங்க. சைட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து ட்ரீ கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், நல்ல மரங்கள் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வளர்ந்து வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஒரு பெரிய பார்க்குக்குள்ளே வந்து நம்ம குடியிருக்கிற மாதிரி இருக்கும்.
இது வந்து காக்ட்ரி. இது காக்ட்ரின்னு சொல்லுவாங்க.
Okay ஓகே
இது அவ்வளோக்கா வேரும் பிடிக்காது, நம்ம பில்டிங்க்கு வேரும் பிடிக்காது. அது அப்படியே அது ஒரு ஓரத்தில் தான் கொடுத்துருக்கோம்.
okay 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 ஓகே ஓகே.
அதனால உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது.
நல்லாவே ஹைட்டாகவும் வளர்ந்துரும்.
ஹைட்டாகவும் வளரும்
ஸோ சைட்டில் நல்லா கூலிங்காக இருக்கும்.
இருக்கும்.
நல்லா ஒரு காத்தோட்டமாக கூலிங்காக இருக்கும்.
உங்களுக்கு இல்லைனாலும் கூலிங்காக தான் இருக்கும். ஏன்னா பக்கத்தில் Kerala பாலக்காடுலாம் இருக்குது.
Okay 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 okay. அதே வாளையார் இங்கேருந்து பக்கம் தாங்கல்ல?
அதனால கூலிங்காக தான் இருக்கும். பக்கம்தான்.
ஓகே, வாளையார் நீங்கள் வந்து இங்கேருந்து ஜஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ரீச் ஆகிடலாம்னு நினைக்கிறேன்.
Half an hour 1 hour reach ஆகும்.
நீங்கள் வந்து ஏதாவது சுற்றி பார்க்கணும் அப்படின்னாலும் தாராளமாக அங்கே போய் கூட வந்து நீங்கள் ஏதாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். நம்ம கோயம்புத்தூர் நல்லா டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஒவ்வொரு வீடியோவில் நம்ம சொல்லிட்டு இருக்கோங்க. நீங்கள் டேரெக்டாக இங்கே விசிட் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டைம் தான் இருக்கும். நீங்கள் குனியமுத்தூர்லேருந்து நீங்கள் டைம் நோட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக எந்த டிராஃபிக் இல்லாமல் வந்தீங்கன்னா 15 மினிட்ஸில் வந்து வந்துடலாம். சரிங்களா? நீங்கள் அதேமாதிரி பாலக்காடு இந்த மெயின் ரோட்லேருந்து நீங்கள் நடந்தே வந்துடலாம். சரிங்களா? பைக்கில் வந்தீங்கன்னா ஒரு நிமிஷம் கூட ஆகாது. சரிங்களா? டக்குன்னு வந்து நம்ம சைட்டுக்குள்ளே வந்துடலாம். ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே ஒரு கோயில் கூட இருக்கே பிரதர், அது என்ன கோயிலுங்க?
ஆமாம் சார், அது சிவன் கோயில்னு சொல்லுவாங்க. அது
ஓகே, நம்ம சைட்ல இருந்து பார்த்தாலே அந்த கோயில் நல்லாவே தெரியுது.
அந்த கோயில் தெரியும். ஆமாம்.
ஓகே, இப்போ வந்து லோன் போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் போட்டு கொடுக்குறீங்களா?
லோனுக்கு வந்திருக்கலாம் உங்களுக்கு 70%.
ஓகே,
அதே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரினா 80 to 90% இருக்குது சார்.
90%.
1 BHK எவ்வளோ கட்டி கொடுக்குறீங்க?
சார், 26 lakhs பண்ணி கொடுத்துருவோம் சார்.
26 lakh single BH வந்து நம்ம இங்கே கட்டிக்கலாம்.
சிங்கிள் பிஹெச் பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ அதேமாதிரி 2 BH கட்டுற மாதிரி இருந்தாங்க 35 லட்ச ரூபாவில் 2 BHK உங்களுக்கு கட்டி கொடுக்குறாங்க.
உங்களுக்கு 35 லட்சம் ஆகும்.
அப்படியே மேலே பாருங்க பாருங்க, அப்படியே வருது. உங்களுக்கு மழை வரப்போகுது, லைட்டாக எங்களுக்கு ஃபீல் ஆகுது தூர்றது. கிளைமேட்டு உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக வந்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. 20,000 ரூபா நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். செகண்ட் பார்த்தீங்கன்னா பிளாட் டக்கு டக்கு டக்குன்னு முடிய போகுது, சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சென்ட்டுக்கு 20,000 கூட தான் கொடுக்கணும் 14ஆம் தேதிக்கு அப்புறம். சரிங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சீனியர் மீட் பண்ணுங்க. Tamil Vlogger. By.